இன்னும் 2 நாள்ல ஸ்கூல் திறந்துருவாங்க. இந்த பூ மாதிரி சீக்கிரமா எந்திங்க எந்திக்க மாட்டிக்கா. நல்லா இழுத்து மூடி தூங்கிட்டு இருக்கா. ஐயோ ஐயோ, என்னத்த சொல்ல, ஸ்கூல் திறந்தா எப்படித்தான் எந்திரிச்சு ஸ்கூலுக்கு ஓட போறாளோ தெரியல.
லட்சுமிக்கா, லட்சுமிக்கா.
அதியவா?
நான் தான்க்கா கூப்பிட்டேன்.
என்னடி சுந்தரி, காலையில எங்க வீட்டு பக்கம் வந்திருக்க?
ஆமாக்கா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இல்ல, சரி உங்ககிட்ட கோழி இருந்துச்சுன்னா கோழி வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
சரிடி, எத்தனை கோழி வேணும்?
எக்கா, ஊர்ல இருந்து சொந்தக்காரங்களா வந்திருக்காங்கக்கா, ரெண்டு கோழி கொடுங்க.
ஆ சரிம்மா.
கோழி என்ன விலைன்னு கூட சொல்லல, அதுக்குள்ள கோழி எடுக்க போயிட்டாங்க. சரி, கொஞ்சம் குறைச்சு பேசி கேப்போம். எக்கா, கோழியை கட்டி என் வண்டியில வச்சிருங்க, நான் எடுத்துக்கிறேன்.
ஆ சரிம்மா சரிம்மா. உன் வண்டியில வச்சுட்டேன் சுந்தரி.
எக்கா, என்ன விலை?
எல்லாம் நம்ம ஊர்க்கார பிள்ளைங்க தானே வாங்குறீங்க, உங்களுக்குலாம் விலை கம்மியாக சொல்றேன்.
அதான்க்கா, எவ்வளோ?
ஒரு 1800 ரூபாமா.
என்னக்கா அநியாய விலைக்கு விக்கீங்க? கொஞ்சம் குறைச்சு போட வேண்டியதானே?
எம்மா, நம்ம ஊர்க்கார பிள்ளையும் போய் தான் குறைச்சி போட்டிருக்கேன். ஒரு கோழியோட விலை 900 ரூபாமா.
என்னமோக்கா, வெளியூர்ல எல்லாம் கேட்டா 700 ரூபா தான் சொல்றான், நீங்க இப்படி அநியாயத்துக்கு விக்கிறீங்க.
அப்போ வெளியூர்லயே போய் வாங்கிக்கோ.
உங்ககிட்ட போய் வாங்க வந்தேன் பாருங்க, தெரிஞ்சவங்க சொல்லி வாங்க வந்தேன், இப்படி விலைய அநியாயத்துக்கு விக்கிறீங்க.
நான் நல்ல நாட்டுக்கோழியா இருக்கேன்னு சொல்லி உனக்கு பார்த்து பார்த்து எடுத்து கொடுத்தா நீ என்னன்னா வெளியூர்ல இருந்து 700 ரூபா தான் சொல்றாங்க, அவ்வளவுதான் சொல்றாங்க. அப்ப நீ அங்கேயே போய் வாங்கிக்கோ.
நான் அங்கேயே போய் வாங்கிக்கிறேன்.
அந்த வண்டியில கட்டியிருக்க கோழியை அவுத்து விட்டுட்டு போ.
உங்க கோழி எனக்கு எதுக்கு? எனக்கு ஒண்ணும் தேவையில்ல.
வந்துட்டாளுக. ச்சே, வெளியூர்ல இருந்து விற்கிறானுங்க, அது பூரா பிராய்லர் கோழியா இருக்கும். நான் நல்ல நாட்டுக்கோழியை தட கோழியை எடுத்து கொடுத்தா இவ என்னன்னா அநியாய விலை, அந்த விலை இந்த விலைங்க. பாடி பாடி.
எம்மா, மீனே மீனே மீன் வாங்குங்க மீனே. கடல்ல இருந்து ஃப்ரெஷ்ஷா பிடிச்சிட்டு வந்த மீனுமா, எல்லாம் கம்மி கம்மி ரேட் தான், வாங்கிக்கோங்க. எம்மா மீனே மீனே மீன் வாங்குங்க மீனே. எக்கா, மீன் என்ன ரேட்டு? வாமா வா. என்ன உன்னை இத்தனை நாள் ஆளே காணோம். எக்கா, வெளியூருக்கு போயிருந்தேன்க்கா, அதான் வர முடியல. சரி சரி. ஊளி 450 ரூபாமா கிலோ. அப்படியாக்கா? அப்போ ஒரு அரை கிலோ போடுங்கக்கா. எம்மா, நண்டு இருக்கு, இறால் இருக்கு, எது வேண்டாமா? இல்லக்கா, ஊளி போதுங்கக்கா, அரை கிலோ போடுங்க. சரிம்மா சரிம்மா. என்ன பாட்டி, பூரி எப்படி இருந்துச்சு?
ஆ பூரி நல்லா இருந்துச்சுடி. என்ன இந்த வாயை வச்சுக்கிட்டு சரியா மெல்லதான் முடியல, சக்கு சக்குன்னு மெல்ல வேண்டியிருக்கு.
ஹோ அப்படியா? சரி பாட்டி, எப்படியே சாப்பிட்டீங்கல்ல?
சாப்பிட்டேன்டி சாப்பிட்டேன்டி. சரி உட்காரு.
பாட்டி, எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறேன்.
ஏடி, பாட்டி ஊர்ல இருந்து வந்திருக்கேன், என்கிட்ட உட்காந்து பேசுறதை விட்டுட்டு வேற எவகிட்டயோ போய் பேச போறேங்க. இருடிங்க.
பாட்டி, என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு நான் விளையாடலாம் போல, படிக்க போறேன்.
படிக்க போறியா? என்னடி படிப்பு? சும்மா கடடி, இங்க உட்காரு.
ஐயோ பாட்டி, டியூஷன் அக்கா எங்களுக்கு சம் போட கொடுத்துருக்காங்க, நானும் அவளும் சேர்ந்து உட்கார்ந்து படிக்க போறோம். நான் அவ வீட்டுக்கு போறேன், நீங்க உட்காருங்க, சௌமி வருவா, அவ கிட்ட உட்கார்ந்து கதையா பேசுங்க.
ஏடி, உங்களுக்காண்டி ஊர்ல இருந்து மெனக்கட்டு வந்திருக்கேன், அவ வீட்டுக்கு இவ வீட்டுக்குன்னு ஓடிறீங்களே, ஒரு இடத்துல இருக்க மாட்டேங்கீங்களே. இப்படிதான் என் மகளுக்கு டிமிக்கி கொடுத்துட்டு ஓடிடுவியோ?
உங்க மகளுக்கெல்லாம் நாங்க டிமிக்கி கொடுக்க முடியுமா? அவ எப்படிப்பட்ட ஆளு?
ஏடி, என் மகளை நல்லா ஏமாத்துறீங்கடி சேர்ந்துக்கிட்டு அக்கா தங்கச்சியும்.
ஆமா, உங்க மகளை நாங்க என்ன ஏமாத்தணும்?
ஆமாண்டி, நீ ஒரு பக்கம் இருந்துட்டு உன் ஃப்ரெண்டை பார்க்க போறேங்க, உன் அக்கா கறி ஒரு பக்கம் அவ ஃப்ரெண்டை பார்க்க போறேங்க. என்னடி நடக்கு? என் மாக்கறிங்க கடந்து நாயா கஷ்டப்பட்டு கிடக்கா. கூட மாட ரெண்டு பொட்டை பிள்ளை இருக்கீங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை பாருங்க.
போங்க பாட்டி, எனக்கு வேலை இருக்கு, நான் போறேன்.
இவெல்லாம் முதல்ல ஒரு கயிறை வச்சு கெட்டி இழுத்து வைக்கணும். எப்படி குடுகுடுன்னு ஓடுறா பாரு.
எம்மா, நீயும் அப்பாவும் நல்லா திருப்தியா சாப்பிட்டீங்களா?
ம், சாப்பிட்டோண்டி. நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டாச்சு. அவரு படுக்க தூங்க போயிட்டாரு.
சரிம்மா, அப்பா நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும். இந்த மாதிரி ஊருக்கு வர போய் தான் நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்க முடியும். அங்க கடந்தீங்கன்னா எல்லாம் காட்டு வேலைக்கு அந்த வேலைக்கு போய் விவசாயம் பார்த்துட்டு இருப்பீங்க. அங்க இருந்து எங்க ரெஸ்ட் எடுக்க முடியும்? பிள்ளை வீட்டுக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க.
சரிடி, நீ உட்காரு.
இல்லம்மா, உள்ள கொஞ்சம் வேலை இருக்கு, வெளியில கடைக்கும் போக வேண்டி இருக்கு. அதாம்மா சௌமி உள்ள கிச்சன் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கா. இந்த இப்ப சாப்பிட்டதெல்லாம் கழுவி வச்சிட்டு இருக்கா பாத்திரத்தெல்லாம். நான் அப்படியே கடைக்கு போறேன். இந்த மேரி வரேன்னா அவளையும் கூட்டிட்டு அந்த மார்க்கெட்டுக்கு போறோம். இது மீன், நண்டு, எறா என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வாங்கிட்டு வரணும்.
ஏடி, நானும் வரட்டுமாடி?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்மா, இருக்கட்டும், நீ இரு, நான் பிள்ளைகளோட போயிட்டு வரேன்.
ஏடி, அந்த மேரி எதுக்குடி உன் கூட வரா?
அவ வீட்டுக்குள்ளே இருக்கால்ல, கொஞ்சம் வாக்கிங் மாதிரி வாரேன் அண்ணின்னா. சரி வாமான்னே.
சரிடி சரிடி.
சுசிலா அப்பா வர 2000 ரூபாய் கொடுத்துருக்காரு. எல்லாருக்கும் என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வான்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நீ ஞாயிற்றுக்கிழமை கறி எடுத்து வைப்போம்னு நினைச்சேன், சரின்ட்டு காசை கொடுத்துட்டு போயிருக்காரு.
ஏடி, 2000 ரூபாய்க்கு அடி வாங்க போற?
தெரியலம்மா, அங்க போய் பார்த்தாதான் தெரியும்.
சரிடி, குறைச்சு பேசி வாங்கு.
ஆ சரிம்மா சரிம்மா.
இந்த மேரி ராபர்ட் வந்ததுல இருந்து இவ வீட்டு செலவு அதிகமாகிட்டே இருக்கு. அதை பத்தி கொஞ்சம் கூட அந்த மேரியும் ராபர்ட்டும் கவலைப்படுற மாதிரியே தெரியல. என்னைக்காச்சும் ஒரு நாள் அவகிட்ட பார்த்தா சொல்லணும்.
ஏன் மேரி, அடுத்து செக்கப்க்கு எப்ப போகணுமா?
அடுத்து 20ஆம் தேதிக்கு மேல வர சொல்லிருக்காங்க அண்ணி.
சரிம்மா, நல்லா சாப்பிடு சரியா?
அதான் நீங்க நல்லா பாத்துக்கிறீங்கல்ல.
சரிதான் சரிதான். சரி வா வா.
அண்ணி, இப்ப நம்ம முதல்ல எங்க போறோம்?
பிள்ளைங்க கொஞ்சம் சிக்கன் கேட்டாங்க, சிக்கன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் மீன் மார்க்கெட்டுக்கு போவோம்.
ஆ சரிங்க அண்ணி. வாங்கக்கா வாங்க. கறி எத்தனை கிலோ போட?
இப்பா தம்பி, பொரிக்கிறதுக்கு மட்டும் கறி ஒரு 1/4 கிலோ போதும்பா.
என்னக்கா 1/4 கிலோ மட்டும் போதுங்கிறீங்க? இன்னும் கூட கொஞ்சம் ஒரு அரை கிலோ ஒரு கிலோ வாங்கிக்க வேண்டியதானே?
இல்லப்பா தம்பி, என் பிள்ளைகளுக்கு மட்டும்தான்ப்பா கறி.
ஓ அப்படியா, சரிக்கா. 1/4 கிலோ போதுமா? சரிக்கா போடுறேன்.
சரிப்பா, சீக்கிரமா வெட்டி கொடு. குட்டி குட்டி பீஸா வெட்டி கொடு. குறிப்பா எலும்பு இருக்கவே கூடாது, எல்லாம் சக்கக்கறியா போட்டு கொடு. அதான் பொரிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். அப்புறம் ஒரு 2 லெக் பீஸ் போட்டுரு. என் மகாக்காரியே லெக் பீஸ் லெக் பீஸ்னு கேப்பாளுக, அதனால மறக்காம ரெண்டே ரெண்டு லெக் பீஸ போட்டுரு.
ஆ சரிக்கா சரிக்கா.
ஐயோ மேரி, நீ இருக்கதே மறந்துட்டேன் பாரு. அம்மா, சிண்டுக்கு லெக் பீஸ் வேணுமா இல்ல சிக்கன் பொரிச்சது வேணுமா?
ஐயோ அண்ணி, நாங்க சிண்டுக்கு சிக்கன் கொடுத்ததே கிடையாது. அவனுக்கு ஒன்லி ஃபிஷ் மட்டும் தான் கொடுப்போம்.
ஓ அப்படியா, சரிம்மா சரிம்மா. சரிப்பா தம்பி, சீக்கிரம் போட்டு கொடு.
இதோ 10 நிமிஷம்க்கா. ஏன் அண்ணி, ரெகுலரா நீங்க இந்த கடைக்கு தான் வருவீங்களோ?
ஆமாம்மா, இந்த கடைக்கு தாம்மா வருவோம்.
ஏக்கா, உங்களுக்கு கறி போட்டாச்சுக்கா, எடுத்துக்கோங்க.
எப்பா அந்த கூடையில வச்சிருப்பா.
ஆ சரிக்கா சரிக்கா.
சரி மேரி, வா, அடுத்து நம்ம மீன் மார்க்கெட்டுக்கு போவோம்.
அது எங்க அண்ணி இருக்கு?
இதோ இதுக்கு பின்னாடி தாம்மா இருக்கு, வா.
ஆ சரி அண்ணி, போலாம்.
என்ன ராசாத்தி அக்கா, நல்லா இருக்கீங்களா? என்ன புஷ்பா, வழக்கம் போல மீன் போட்டுடலாமா? ஏக்கா, கொஞ்சம் அதிகமா போடணும். என்னம்மா, சொந்தக்காரங்க யாரும் வந்திருக்காங்களா? ஆமாக்கா, என் தம்பி, தம்பி பொண்டாட்டி, அப்புறம் எங்க அம்மா அப்பா எல்லாரும் வந்திருக்காங்கக்கா. சரிம்மா, சரிம்மா. சரிக்கா. மீனெல்லாம் பார்க்க ஃப்ரெஷ்ஷாக தான் தெரியுது. நண்டு கொஞ்சம், இறால் கொஞ்சம், அப்புறம் ஊளி, அப்புறம் வஞ்சிர மீன், அப்புறம் நகரை, அதெல்லாம் போட்டுருங்கக்கா கொஞ்சம் கொஞ்சம். சரிம்மா, சரிம்மா. ஏக்கா, விலையெல்லாம் பார்த்து போடுங்க. நான் எப்போ உங்ககிட்ட தானே வந்து வாங்க வருவேன். நீ என்கிட்ட சொல்லணுமா? உனக்கு நான் எப்பவுமே கம்மியா தான் போடுவேன். சரிக்கா, சரிக்கா. ஆமா, இந்த பிள்ளை யாரு? இது என்னோட தம்பி பொண்டாட்டிக்கா. அப்படியாம்மா, பார்க்க வெள்ளைக்கார பிள்ளை மாதிரி இருக்கு. ஆமாக்கா, ஃபாரின்ல உள்ள பிள்ளைக்கா. ஓ, சரிம்மா, சரிம்மா. ஏக்கா, எல்லாத்தையும் இந்த கூடையில போட்டுருங்க. புஷ்பா, எல்லாம் போட்டேன் புஷ்பா. அப்படி இப்படி பார்த்தா எல்லாம் 1500 ரூபா புஷ்பா. ஆ சரிக்கா, அண்ணாக்கா வாங்கிக்கோங்க. சரிம்மா, சரிம்மா.
என்ன நீ அப்படி இப்படின்னு சொல்லி 1500 ரூபா வந்துட்டு.
அதெல்லாம் சாப்பிட்ற விஷயத்துல கணக்கு பார்க்க கூடாது. வா மேரி, போவோம்.
இருந்தாலும் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அண்ணி. நான் ராபர்ட் கிட்ட சொல்லி கொஞ்சம் கூட காசு வேணா உங்களுக்கு கொடுக்க சொல்லட்டா?
மேரி, இந்த மாதிரி பேசாத, எனக்கு கோவமா வருது. அப்படி இப்படின்னு சொல்லி ராபர்ட் கிட்ட காசு கேட்டு வாங்கி கொடுக்காத. இல்லைன்னா எனக்கு ரொம்ப கோவம் வந்துரும் பாத்துக்கோ. என் தம்பிக்கு, தம்பி பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு செய்யறது நான் சந்தோஷமா தான் நினைக்கிறேன். கஷ்டம்லாம் ஒண்ணும் இல்ல.
இருந்தாலும் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அண்ணி.
கஷ்டம்லாம் பட வேண்டாம், வா வா, போவோம் போவோம்.
ம் சரி அண்ணி, போலாம்.